Praise the Lord. கர்த்தரும் இரட்சகருமாயிருக்கிற இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தில் வாழ்த்துதலை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த நல்ல காலை வேளையிலும் கர்த்தர் நாம் ஜெபிக்கிற ஜெபங்கள், நாம் தேவ சமூகத்திலே கூப்பிடுகிற சத்தத்திற்கு அவர் செவி கொடுத்து நம்முடைய விண்ணப்பங்களின் சத்தத்தை அவர் கவனமாய் கேட்டு அவர் தாமதியாதபடி நமக்கு பதில் செய்வாராக. இந்த நாளிலும் நம்ம ஜெபிக்கிற விஷயங்கள், தேவ சமூகத்தில் வைத்திருக்கிறதான விண்ணப்பங்கள், வேண்டுதல்கள் எல்லாவற்றையும் கர்த்தர் கேட்டு நாம் வெட்கப்பட்டு போகாதபடிக்கு எல்லாவற்றிற்கும் அவர் பதில் தர வல்லவராயிருக்கிறார். அந்த தேவனை நாம் விசுவாசிப்போம். இந்த காலை வேளையிலும் சற்று நேர சிந்தனைக்காக ஒரு வசனத்தை உங்கள் முன்னாக வைக்க விரும்புகிறேன். சங்கீதங்களின் புஸ்தகம் 9வது சங்கீதம் 18வது வசனம். எளியவன் என்றைக்கும் மறக்கப்படுவதில்லை, சிறுமைப்பட்டவர்களுடைய நம்பிக்கை ஒருபோதும் கெட்டுப்போவதில்லை. ஆமேன். எளியவன் என்றைக்கும் மறக்கப்படுவதில்லை, சிறுமைப்பட்டவர்களுடைய நம்பிக்கை ஒருபோதும் கெட்டுப்போவதில்லை. ஹல்லேலூயா. ஒருவேளை இந்த நாளில் நம்ம சமூகத்தில், இந்த உலக வாழ்க்கையில் எளிமையானவர்களாக இருக்கலாம், இல்லை எல்லாராலும் மறக்கப்பட்ட ஒரு அனுபவத்தில் ஒரு வேளை இருந்து கொண்டு இருக்கலாம். அல்லேலூயா. சங்கீதக்காரனாகிய தாவீது சொல்லும்போது, எளியவன் என்றைக்கும் மறக்கப்படுவதில்லை. அல்லேலூயா. சிறுமைப்பட்டவர்களுடைய நம்பிக்கை ஒருபோதும் கெட்டுப்போவதில்லை. இந்த உலகம் ஒருவேளை நம்மை மறக்கலாம், நம்ம உற்ற உறவினர்கள் நம்மை மறக்கலாம், பெற்ற பிள்ளைகள் மறக்கலாம், கட்டின புருஷன் மறக்கலாம், மனைவி மறக்கலாம். ஆனால் கர்த்தர் நம்மை மறவாத தெய்வம். ஆமேன். ஹல்லேலூயா. எளிமையும் சிறுமையுமான ஒவ்வொரு தெய்வ பிள்ளைகளையும் கண்ணோக்குகிறவர் கர்த்தர். உலகம் எளிமையானவர்களை பார்ப்பதில்லை, உலகம் சிறுமைப்பட்டவர்களுடைய கூப்பிடுதலை கேட்பதும் இல்லை. ஹல்லேலூயா. இந்த உலகம் நமக்கு செவி கொடாமல் இருந்தாலும், உலகம் நம்மை பார்க்காமல் இருந்தாலும், உலகம் என்று சொல்லும்போது உலகத்தில் நம்முடைய பந்துக்களாக இருக்கலாம், யார் வேண்டுமானாலும் இருக்கலாம், நண்பர்களாக இருக்கலாம், எப்பேற்பட்ட ஜனங்களாக இருக்கலாம். நாம் எளிமையாக இருக்கும்போது, ஒன்றுமில்லாத அனுபவத்தில் இருக்கும்போது, சிறுமைப்பட்ட ஒரு வாழ்க்கை வாழ்ந்து கொண்டு இருக்கும்போது யாருமே நம்முடைய சத்தத்தை கேட்க முன்வர மாட்டார்கள். ஆனால் அப்பேற்பட்ட அனுபவத்தில் இருக்கிற நமது சத்தத்தை கேட்கிற ஒரு தெய்வம் இருக்கிறார். ஆமேன். ஹல்லேலூயா. சிறுமைப்பட்டவர்களுடைய நம்பிக்கை ஒருபோதும் கெட்டு போனதே இல்லை. ஆமேன். இன்னும் சங்கீதம் 40:17 நான் சிறுமையும் எளிமையுமானவன், கர்த்தரோ என் மேல் நினைவாயிருக்கிறார். ஆமேன். ஹல்லேலூயா. தேவரீர் என் துணையும் என்னை விடுவிக்கிறவருமாயிருக்கிறீர், என் தேவனே தாமதியாதேயும். இங்கேயும் சங்கீதக்காரன் சொல்லும்போது சிறுமையும் எளிமையுமானவன். ஆமேன். இந்த அப்பேற்பட்ட தெய்வ பிள்ளைகளை கர்த்தர் நினைத்திருக்கிறார். நம்மேல் அவர் நினைவாயிருக்கிறார். நம்முடைய சிறுமை, நம்முடைய எளிமை, நம்முடைய இல்லாய்மை, நாம் இன்றைக்கு இருக்கிறதான சூழ்நிலை, இந்த ப்ரெசண்ட் சுச்சுவேஷன் எல்லாம் அவருக்கு தெரியும். அதையெல்லாம் அவர் நினைத்திருக்கிறார். அது மாத்திரமல்ல, நமக்கு துணையாக இருக்கிறார். தேவரீரின் துணையாக இருக்கிறீர். துணை மட்டுமல்ல, என்ன சூழ்நிலையில் இருக்கிறோமோ அதிலிருந்து நம்மை விடுவிக்க அவர் வல்லமை உள்ள தேவனாக இருக்கிறார். ஆமேன், ஹல்லேலூயா. இனி தாமதிப்பது இல்லை. ஹல்லேலூயா. நீங்கள் இருக்கிறதான அந்த சுச்சுவேஷன், இருக்கிறதான அந்த சூழ்நிலை, அந்த சிறுமையும் எளிமையுமான அந்த சூழ்நிலையிலிருந்து கர்த்தர் விடுவிக்க வல்லமை உள்ளவராக இருக்கிறார். தாமதியாதபடிக்கு கர்த்தர் விடுவிக்க வல்லமை உள்ளவர். ஆமேன், அல்லேலூயா. சங்கீதம் 9:12 அதனுடைய கடைசி பாகத்திலே பார்க்கும்போது சிறுமைப்பட்டவர்களுடைய கூப்பிடுதலை மறவார். ஆமேன், அல்லேலூயா. சிறுமைப்பட்ட தேவ பிள்ளைகளுடைய கூப்பிடுதலை கர்த்தர் மறக்க மாட்டார். ஆமேன், அல்லேலூயா. ஒரு எஸ்தர் சிறுமைப்பட்டு கூப்பிட்டாங்க, கர்த்தர் அவங்க சத்தத்தை கேட்டார். ஆமேன், அல்லேலூயா. ஒரு ராஜஸ்திரியாக அவள் உயர்த்தப்பட்டாள். இன்றைக்கு ஏதோ ஒரு சிறுமையின் அனுபவம், சிறுமை என்று சொல்லும்போது வாழ்க்கையிலே ஏதோ ஒன்றை தேடி கிடைக்காத ஒரு அனுபவம், ஏதோ ஒன்றிற்காக காத்திருக்கிற ஒரு அனுபவம். ஆமேன். ஏதோ ஒன்று கிடைக்காமல் எப்போது நான் அதை பெற்றுக்கொள்வேன் என்கிறதான ஒரு அனுபவம், சமூகத்திலே ஒரு சிறுமைப்பட்டதான ஒரு வாழ்க்கை. அப்பேற்பட்ட வாழ்க்கையில் இருக்கிற தேவ பிள்ளைகளுடைய கூப்பிடுதலை கர்த்தர் மறக்க மாட்டார். ஆமேன், ஹல்லேலூயா. அவர் மறக்காத தெய்வம். ஏசாயா 41:17 நாம் வாசிக்கும்போது, சிறுமையும் எளிமையுமானவர்கள் தண்ணீரை தேடி அது கிடையாமல் அவர்கள் நாவு தாகத்தால் வரலும் போது கர்த்தராகிய நான் அவர்களுக்கு செவி கொடுத்து இஸ்ரவேலின் தேவனாகிய நான் அவர்களை கைவிடாதிருப்பேன். ஆமேன். சிறுமையும் எளிமையுமானவர்கள் தண்ணீரை தேடி அது கிடையாமல் அவர்கள் நாவு தாகத்தால் வரலும் போது கர்த்தராகிய நான் அவர்களுக்கு செவி கொடுப்பேன் என்று சொல்கிறார். அல்லேலூயா. இங்கே சிறுமையும் எளிமையுமான தேவ பிள்ளைகள் ஏதோ ஒரு விஷயத்திற்காக தேவ சமூகத்திலே கேட்டு கேட்டு ஒரு நாவெல்லாம் வறண்டு போன ஒரு அனுபவம். அல்லேலூயா. கேட்டீங்க, ஆனால் கிடைக்காத உடனே ரொம்ப சோர்ந்து போய் இருக்கிறீங்களா? அப்பேற்பட்ட தேவ பிள்ளைகளை பார்த்து கர்த்தர் சொல்லுகிறார், நாவு தாகத்தால் வரலும் போது நான் அவர்களுக்கு செவி கொடுத்து இஸ்ரவேலின் தேவனாகிய நான் அவர்களை கைவிடாதிருப்பேன். ஆமென், ஹல்லேலூயா. தண்ணீரை தேடி அது கிடையாமற் போகும்போது, ஒருவேளை தண்ணீரை தேடி, தண்ணீர் என்று சொல்லும்போது தாகத்திற்கு தான் தண்ணீர். ஹல்லேலூயா. இன்றைக்கு எதிரில் நாம் தாகமாக இருக்கிறோம். ஆமென். எது நம்ம வாழ்க்கையிலே தேவையாக இருக்கிறது? எந்த ஒரு விஷயம், எந்த ஒரு ஆசீர்வாதம், எந்த ஒரு நன்மை நம்ம வாழ்க்கையிலே தேவையாக இருக்கிறது? அதை தேடி அதற்காக தேவ சமூகத்திலே ராப்பகலாய் ஆண்டவருடைய சமூகத்திலே நாவு வரலும் அளவிற்கு சிலவங்க ஜெபிக்கிறது, உபவாசித்து தேவ சமூகத்திலே ஜெபித்து ஜெபித்து இருக்கிற தேவ பிள்ளைகள் கூட உண்டு. ஆமென், ஹல்லேலூயா. அப்பேற்பட்டவர்களுடைய கூப்பிடுதலை என் தேவன் கேட்டு அவர்களை கைவிடாதிருப்பார். ஆமேன். அவர்களுக்கு என் தேவன் செவி கொடுக்கிற தேவனாக இருப்பார். இந்த உலகம் நமக்கு செவி கொடுக்காது. உலகத்தில் ஜனங்கள் நமக்கு செவி கொடுக்க மாட்டாங்க. ஹல்லேலூயா. ஏன்னா நம்ம சிறுமைப்பட்டு போய்விட்டோம், எளிமையாக இருக்கிறோம். அவர்கள் அளவிற்கு நமக்கு அந்தஸ்து இல்லை, ஐஸ்வர்யம் இல்லாமல் இருக்கலாம், உலக பிரகாரமான எதுவுமே இல்லாமல் இருக்கலாம். ஆனால் அப்பேற்பட்ட பிள்ளைகளை தான் கர்த்தர் கண்ணோக்கி பார்த்து அவர்கள் கூப்பிடுதலை அவர் கேட்டு அவர்களுக்கு தாமதியாமல் பதில் செய்வேன் என்று கர்த்தர் சொல்லுகிறார். ஆமேன், ஹல்லேலூயா. விடுவிக்கிற தேவன். ஆமேன். சிறுமையும் எளிமையுமானவனை அவர் விடுவிக்கிற தேவன், அவர் துணைவாய் இருக்கிற தேவன், சிறுமையும் எளிமையுமானவன் மேல் நினைவாய் இருக்கிற தேவன் நம்முடைய தெய்வம். ஆமேன், ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. அது மாத்திரமல்ல, அவர்களுடைய நாவு வறளும் போது அவர்களை கைவிடாமல் கர்த்தராகிய தெய்வம் அவர்களுக்கு செவி கொடுத்து அவர்களை கைவிடாதிருப்பேன் என்று சொல்கிறார். ஆமேன், ஹல்லேலூயா. தேடி தேடி இதுவரை கண்டுபிடிக்காதபடிக்கு ரொம்ப சிரமப்பட்டு ஒரு வறட்சியான அனுபவத்திலே இருக்கிறதான தெய்வ பிள்ளைகளே, ஹல்லேலூயா. ஏதோ ஒன்று வாழ்க்கையிலே தேடி தேடி இன்னும் கண்டுபிடிக்க முடியலை, ரொம்ப கஷ்டப்பட்டு மற்ற ஜனங்களுக்கு முன்பாக ஒரு சிறுமைப்பட்ட அனுபவத்திலே, ஒரு வறட்சியான அனுபவத்திலே காணப்படுகிறீங்களா? ஹல்லேலூயா. அவர்களை தான் கர்த்தர் என்ன சொல்கிறார்? நான் வறண்டு போகிற அந்த அனுபவத்திலே, ஆமேன், எல்லாமே வறட்சியாய் போகிறதான அந்த அனுபவத்திலே கர்த்தராகிய நான் அவர்களுக்கு செவி கொடுத்து இஸ்ரவேலின் தேவனாகிய நான் அவர்களை கைவிடாதிருப்பேன். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. இப்பேற்பட்ட சூழ்நிலையில் இருக்கிற உங்களை கர்த்தர் கைவிடாமல் உங்களுக்கு கர்த்தர் செவி கொடுத்து உங்களை கைவிடாதிருப்பேன் என்று வாக்கு பண்ணுகிறார். ஆமேன். தேவ பிள்ளைகளுக்கு கர்த்தர் துணை, கர்த்தர் அவர்களை நினைத்திருக்கிறார். ஹல்லேலூயா. கர்த்தர் விடுவிக்கிற தெய்வம். ஆமேன். கர்த்தர் நினைவாயிருக்கிற தேவன். ஆமேன். அது மாத்திரமல்ல, கூப்பிடுதலை கர்த்தர் மறக்கவே மாட்டார். ஆமேன். இப்போ ஏற்பட்ட சூழ்நிலை இருக்கிற தேவ பிள்ளைகளுடைய கூப்பிடுதலை கர்த்தர் ஒரு நாளும் மறக்காமல் அவர்களுக்கு செவி கொடுத்து அவர்கள் தேடின அந்த விஷயம், அவர்கள் எதிர்பார்த்திருக்கிற அந்த காரியத்திலே வறட்சியான ஒரு அனுபவம், வறண்டு போயிருக்கிற அந்த அனுபவத்தை கர்த்தர் மாற்றி செழிப்பையும் நன்மையும் அவர்கள் விரும்புகிற அந்த ஆசீர்வாதத்தையும் கர்த்தர் கொடுக்க வல்லமை உள்ளவராக இருக்கிறார். ஆமேன். நம்மால் விசுவாசிக்க முடிகிறதா? ஏன் தெரியுமா? இஸ்ரவேலின் தேவனாகிய நான் அவர்களை கைவிடாதிருப்பேன். ஆமேன். இந்த காலை வேளையில் விசுவாசத்தோடு தேவ சமூகத்தை நோக்கி பார்ப்போமா? ஜெபிப்போம். அன்பின் பரலோக பிதாவே, இந்த நல்ல காலை வேளைக்காக உமக்கு நன்றி ஆண்டவரே. ஒருவேளை இந்த உலக பார்வையில் நான் மிகவும் தாழ்த்தப்பட்டு ஒரு சிறுமையும் எளிமையுமான வாழ்க்கை வாழ்ந்து கொண்டிருக்கிறேன் என்கிறதான அனுபவத்தில் இருக்கிற பிள்ளைகள் அநேகர் உண்டு தகப்பனே.
இந்த காலை வேளையிலே அவர்களுடைய கூப்பிடுதலை மறவாத தெய்வம், அவர்கள் மேல் நினைவாயிருக்கிற தேவன், ஹல்லேலூயா, அவர்களுக்கு துணையாயிருக்கிற தேவன், ஹல்லேலூயா. ஆண்டவரே, அவர்களுக்கு ஆண்டவரே எல்லா விஷயத்திலும் கர்த்தர் நம்பிக்கையாக இருக்கிற தேவன் ஆண்டவரே, ஹல்லேலூயா. அவர்களை நீர் மறக்காத தேவன் ஆண்டவரே. இந்த காலை வேளையிலே இப்பேற்பட்ட சூழ்நிலையில் இருக்கிற தேவ பிள்ளைகள் ஒருவேளை ஆண்டவரே ஒரு வறட்சியின் அனுபவத்திலே ஆண்டவரே, ஹல்லேலூயா, அநேக நாட்களாக ஆண்டவரே அவர்கள் ஆண்டவரே தேவ சமூகத்திலே ஆண்டவரே கேட்கிறதான அந்த விஷயம், அந்த ஆசீர்வாதம், அந்த நன்மை ஆண்டவரே எதுவாக இருந்தாலும் இந்த நாட்களிலே ஆண்டவரே தெய்வ பிள்ளைகளை கர்த்தர் கண்ணோக்கி பார்த்து ஒரு நன்மையும் ஒரு ஆசீர்வாதத்தையும் கர்த்தர் கட்டளையிடுவீராக. ஆண்டவரே, நீர் சொல்லியிருக்கிறீர், இஸ்ரவேலின் தேவனாகிய நான் அவர்களை கைவிடாதிருப்பேன் என்று சொன்னீங்க ஆண்டவரே. அவர்கள் நாவு தாகத்தால் வறளும் போது ஹல்லேலூயா கர்த்தராகிய நான் அவர்களுக்கு செவி கொடுப்பேன் என்று சொன்னீங்க ஆண்டவரே. நீர் தெய்வ பிள்ளைகளுக்கு செவி கொடுத்து ஆண்டவரே உம்முடைய செவியை சாய்த்து தெய்வ பிள்ளைகளுடைய கூப்பிடுதலை கேட்டு தாமதியாமல் பதில் கொடுப்பீராக. உங்கள் நாமம் மாத்திரம் மகிமைப்படட்டும். ஒவ்வொரு குடும்பங்களையும் கேட்கிற ஒவ்வொரு பிள்ளைகளையும் ஆசீர்வதியும். இயேசுவின் மூலம் ஜெபத்தை கேளு ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன். God bless you.